வணக்கங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அது எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு வந்து சில பேருக்கு தெரியல. சில பேர் வந்து எங்கே போய் வாங்கலாம், எந்த மீடியேட்டர்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற குழப்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே காலத்தை கடத்திடுறீங்க. எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு நான் இருக்கேன். நம்பிக்கையா, தெளிவா, நாணயமா உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? சரி சார், நான் உங்ககிட்ட வந்துட்டேன் சார், எனக்கு என்ன பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? கேட்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய கிளைண்ட்டு, என்னுடைய ஆஃபீஸ் நீங்கள் வந்து என்கிட்ட பேசிட்டா ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா லீகல் ஒப்பீனியன் வந்து ஃப்ரீ. லீகல் ஒப்பீனியன் ஒரு வக்கீல்கிட்ட போனீங்கன்னா ஊர்பட்ட காசு செலவாகும். உங்களுக்கு லீகல் ஒப்பீனியன் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாவது பாயிண்ட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் இல்லையா, ஈஸின்னு சொல்லுவாங்க. அதாவது கவர்மெண்ட் கொடுக்குற வில்லங்க சான்றிதழ், அதாவது சொல்லுவாங்க ஈஸின்னு சொல்லுவாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, ஈஸி. அந்த ஈஸி உங்களுக்கு நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். என்னுடைய கிளைண்ட்டு என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான வேலை, ரெண்டு வேலையை நான் எடுத்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். நம்மக்கிட்ட வாங்க, நிறைய லேண்ட் இருக்குது, லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சொத்து வாங்கலாம் வாங்க.